ஜீவ சமாதி உள்ள இடத்திற்கு நாம் செல்லும்போது மனம் அமைதியடையும், நோய்கள் தீரும், வேண்டுதல்கள் நிறைவேறும், நம்மால் நல்ல நுண் அதிர்வலைகளை உணர முடியும், வாழ்வில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். ஜீவ சமாதிகள் உள்ள காந்த களத்தில் நாம் நுழையும் போது நம் ஜீவகாந்தம் அந்த மகானின் உயர்ந்த காந்த உணர்வுகளோடு கலக்கும் போது நம் சிந்தனை தளம் உயர வாய்ப்புண்டு. வேண்டாத எண்ணங்கள் நீங்கி நாம் வாழ்வில் உயர நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற விழிப்புணர்வு நமக்கு கிடைக்கும். நமது குறைபாடுகளை நீக்கி நமக்கு வளமான வாழ்வை நமது வினை பதிவுகளுக்கு ஏற்ப சீரமைக்க உதவும். பிரபஞ்ச பேராற்றலும் உங்களோடு இணைந்து உங்களுக்குள் என்ன மாற்றம் தேவையோ அது இயல்பாக நடந்துவிடும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இடம் கிண்ணிமங்கலம் ஸ்ரீ ஏகநாதர் திருக்கோயில். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் செக்கானூரணி அருகில் கிண்ணிமங்கலம் என்ற கிராமத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் அமைஞ்சிருக்க கடவுளோட பெயர் ஏகநாத சுவாமிகள் ஆனந்தவல்லி தாயார். கோயிலில் இருக்கும்போது பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியுது. கோயிலில் ஒரு நந்தி சிலை இருக்குது. அதுக்கு கீழே ஒரு மகானுடைய jeevasamathi இருக்குது. இந்த கோயிலில் கல்யாண விநாயகர் சிலை இருக்குது. அந்த விநாயகரோட சிலைக்கு கீழேயும் ஒரு மகானோட jeevasamathi இருக்கிறதா சொல்கிறாங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அருளானந்த சத்குரு சுவாமிகள் நாகமலை அருகில் நாக தீர்த்தம் இருக்கிற இடத்துல தவம் புரிகிறாரு. ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன்கிட்ட காந்த கிண்ணி ஒன்றை கொடுத்து காராம்பசுவின் பாலை கறந்து கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கிண்ணியை பார்த்த சிறுவனுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. ஏன்னா கிண்ணியில் அடியில் தொலை இருக்குது. சித்தர் சொன்ன மாதிரியே அந்த கிண்ணியில் அவன் பாலை கறந்து எடுத்துகிட்டு வர்றான். ஒரு துளி பால் கூட சிந்தாமல் கொண்டு வர முடிஞ்சிச்சு. அவனுக்கு ஒரே வியப்பாயிருது. அங்கே இருக்கிற ஊர் மக்கள்கிட்டலாம் அந்த செய்தியை சொல்கிறான். அந்த சித்தரையும் அவன் வணங்கிட்டு போகிறான். சித்தரோட பலவிதமான சித்து வேலைகளை பார்த்த மக்கள் வந்து தாங்கள் இருக்கும் பகுதிக்கு வர சொல்லி விரும்பி கேட்டுக்கிறாங்க. சுவாமிகள் எந்த இடத்துல ஜீவ சமாதி அடையணும் அப்படிங்கிறத இந்த காந்த கிண்ணி வந்து தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையில் இருக்கிற காந்த கிண்ணியை ஆகாயத்தை நோக்கி வீசுறாரு. அந்த காந்த கிண்ணி மங்களம்பட்டி என்ற கிராமத்தில் போய் விழுகுது.
இந்த இடத்துல கிண்ணி விழுந்தனால இது கிண்ணிமங்கலம் அப்படின்னு பெயர் பெற்றுச்சு. அந்த கிண்ணி வந்து ஒரு ராஜநாக புத்து மேலே விழுந்திருக்கு. இதை பார்த்த சித்தர் புத்துக்குள்ள ஒரு பெரிய ராஜநாகம் அசைவில்லாத நிலையில இறுதி கட்டத்தில் இருக்கிறத உணர்றாரு. அந்த ராஜநாகத்துக்கு தீட்சை கொடுக்குறாரு. பாம்பாட்டி சித்தரின் மந்திரத்தை பயன்படுத்தி ராஜநாகத்தை யோக நிலையை அடையச் செய்து சமாதி நிலைக்கு கொண்டு வராரு. மிகப்பெரிய ராஜநாகத்தின் சமாதியையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த ராஜநாகத்தோட சமாதியை வலம் வந்து வணங்கினாலே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்ச வைகாசி பூர நட்சத்திரத்தன்று சிறப்பு பூஜைகள் இங்கு நடைபெறுது. இந்த கோயிலில் முருகன் வள்ளி தெய்வ யானையோட காட்சி தர்றாரு. அதுக்கு கீழேயும் ஒரு மகானோட ஜீவசமாதி இருக்கிறதா சொல்கிறாங்க. திருமணம் நடைபெறாதவங்க, நோய்வாய்ப்பட்டவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள்லாம் பல ஊரில் இருந்தும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறாங்க. பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் இந்த கோயிலில் நடக்குது. இங்கே இலவசமாக யோக பயிற்சிகள் சொல்லித்தராங்க. கோயிலில் உள்ள குருக்கள் வந்து நோய்வாய்ப்பட்டு வர்றவங்களுக்கு அவரே மூலிகை மருந்து தயாரித்து இலவசமாக தர்றாரு. கற்பூர வில்வ மரம் இந்த கோயிலோட தல விருட்சமாக இருக்குது. இந்த கோயிலில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாலே நமக்கு ஒரு நல்ல எனர்ஜி கிடைச்சதை நம்ம ஃபீல் பண்ண முடியுது. இந்த கோயிலோட சுவற்றில் பலவிதமான சிற்பங்களை பார்க்க முடியுது. பாம்பு, யாழி, சிங்கம் போன்ற சிற்பங்கள் இங்கே இருக்குது. இந்த கோயில் சுவற்றிலும் சின்ன சின்ன சிவலிங்க சிற்பங்கள் இருக்குது. அருளானந்த சுவாமிகள் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல கோயிலை கட்டி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ஏகநாதர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இது தவிர மற்ற ஜீவ சமாதிகள் எல்லாமே கோயிலை சுற்றிய நடைபாதையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த எண்பத்தோரு ஜீவ சமாதியில் ரெண்டு பெண் குருமார்களோட ஜீவ சமாதி இருக்கிறதா கோயில் குருக்கள் நமக்கு தெரிவித்தார்.
இந்த கோயிலில் பல கல்வெட்டுக்களும் ஏடுகளும் இருப்பதாக கோயில் குருக்கள் தெரிவிக்கிறாரு. குழந்தை பாக்கியம் எடுக்கும்போது கர்ப்பப்பை சிறுத்து குழந்தை பிறள முடியாமல் இருந்தால் அப்படி இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயில் சுவற்றில் இருக்க கர்ப்பிணி பெண் சிற்பத்தில் வெண்ணெய் தடவி கைகளை வச்சு அவ்வும் உவ்வும் அவ்வும் சிவய நமன்னு நூற்றி எட்டு முறை சொல்லும்போது கர்ப்பப்பை விரிந்து குழந்தை நல்லா திரும்புது. தாயும் சேயும் காப்பாற்றப்பட்ட பின் ரெண்டு முறை மனம் நெகிழ்ந்து நன்றி சொல்லிட்டு போகிறாங்கன்னு குருக்கள் சொல்கிறாரு. அந்த இடத்த நீங்கள் சுவத்தில் பார்த்துருப்பீங்க. இந்த கோயில் சுவற்றில் உள்ள பள்ளியோட சிற்பத்தில் அதனோட தலை துண்டிக்கப்பட்டு கருவறையில் உள்ள சாமியோட காலுக்கு கீழே இருக்குது. பள்ளி நிறைய ரகசியங்களை வச்சிருக்கிறதாகவும் உண்மையை எல்லார்ட்டையும் சொல்கிறனாலையும் தலை துண்டிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் சுற்றி பார்க்கும்போது அந்த பள்ளியை பார்க்கலாம். அதே மாதிரி துண்டிக்கப்பட்ட பள்ளியின் தலை வந்து சாமியோட காலடியில் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த கோயில் ஒரு பள்ளிப்படை ஆலயமாக இருக்கிறனால இந்த கோயிலில் கொடிமரம் கிடையாது. விண்வெளிக்கும் இந்த ஆலயத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு அந்த கோயில் குருக்கள் நம்மகிட்ட சொன்னாங்க. புதனுக்கு நேர ஒரு சூரியன் வந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் அருளானந்த சத்குரு சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்ச நாளான வைகாசி மாதம் பூர நட்சத்திர அஷ்டமத்தில் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதாகவும் அந்த இடத்துல காந்த பரிமள துகள்கள் விழுவதாகவும் நம்ம கோயில் குருக்கள் சொல்கிறாங்க. ஜீவ சமாதிக்குரிய ஆனந்தவல்லி அம்மன் அர்த்த மண்டபத்தில் தெற்கு முகமாக அமைஞ்சிருக்காங்க. அந்த மண்டபத்துக்கு கீழே நபபாசன கிண்ணி பதிச்சிருக்காங்க. பித்ரு தோஷம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து அந்த கோயிலை பதினோரு முறை சுற்றி வந்து வழிபாடு செய்கிறாங்க. அருளானந்த சத்குரு சுவாமிகள் ஜீவசமாதி அடையிறதுக்கு முன்னால் பல சித்து வேலைகள் செஞ்சிட்ருக்காரு. ஒரு முறை கிண்ணி மங்கலத்தில் இருந்த குட்டிச்சுவர் ஒன்றின் மீது அமர்ந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்காரு. அப்போது அவரோட தவ வலிமையால் மண்ணை கொடுக்க அது அவரவர் விரும்பிய பொருட்களாக மாறியது. அந்த வழியாக வந்த மன்னர் அதை பார்க்குறாரு. யாருமே அவரை பொருட்படுத்தலை.
என்னைய இப்படி அலட்சியப்படுத்தும் அளவுக்கு குட்டிச்சுவர் சாமியாருக்கு செல்வாக்கா என கோபத்தில் கத்திட்டு போகிறாரு. உடனே சுவாமிகள் கையால் குட்டிச்சுவரை லேசாக தட்டி கொடுக்க அது குதிரையாக மாறி வானில் பறந்தது. அந்த அதிசயத்தை கண்ட மன்னர் மன்னிப்பு கேட்டதோடு குதிரை வட்டமிட்ட நிலப்பகுதியை மானியமாக வழங்கினார். சிறப்புமிக்க எண்பத்தோரு சித்தர்களின் ஜீவசமாதியுள்ள கிண்ணிமங்கலம் அருள்மிகு ஏகநாதர் திருக்கோயிலை நீங்களும் நம்பிக்கையோடு நேரில் சென்று தரிசித்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you for வாட்சிங்.